இந்த ஆதிசைவம் சத்சங்கத்தை தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் சில எதிர்ப்பாளர்கள், பக்தர்களை விட எதிர்ப்பாளர்கள் மிகவும் தொடர்ந்து தவறாமல், ஒரு சத்சங்கம் தவறாமல், ஒரு வார்த்தை தவறாமல் கேட்கிறார்கள். பக்தர்கள் கூட சில வார்த்தைகளை கேட்க மறந்து அல்லது தவிர்த்து சில வார்த்தைகளை இழந்து விடுகிறார்கள். ஆனால் சமூக வலைதளத்திலே ஏன் பிரபஞ்சவியலை பற்றி நித்யானந்தர் கதையளந்து கொண்டிருக்கின்றார் என்று கேள்வி கேட்கின்றார்கள். ஆழ்ந்து புரிந்து கொள்ளுங்கள். பிரபஞ்சவியல், காஸ்மாலஜி, உயிர் ஏன் உயிர்த்தது, உயிர் ஏன் உயிர்த்தது, எவ்வாறு உயிர்த்தது, எப்படி உயிர்த்தது, எப்பொழுது உயிர்த்தது, எதற்காக உயிர்த்தது, அதன் எதிர்நோக்கி இருக்கும் நோக்கம் என்ன? உயிரின் உயிர்ப்பை, உயிர் உயிர்த்ததற்கான காரணங்களை எல்லா பரிமாணங்களிலுமிருந்தும் தெரிந்து கொள்வீர்களானால் உயிரின் நோக்கத்தை அடைந்து விடுவீர்கள்.